விவரிக்க முடியாத அழைப்பு இது, சொற்களில் புரியாத உறவு இது. அழைத்தவர் உடன் வரும் பயணம் இது, யாருக்கும் கிடைக்காத கிருபை இது. விவரிக்க முடியாத அழைப்பு இது.
பாதி வருஷத்தை கடந்து ஏழாவது மாதத்தின் முதல் தேதியில் இருக்கிறோம். நமக்கு முன்னே ஏழு மாதங்கள் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கால வேளையில தேவனுடைய வார்த்தை வாக்குத்தத்தத்திற்காக நீங்கள் அங்காங்கே இருந்து வீடுகளிலும் இருந்து இந்த வார்த்தைகளை கேட்கும்படியாய் ஆவலோடு கூட இருக்கிற உங்கள் யாவருக்கும் ஆண்டவராய் இயேசுவின் நாமத்திலே அன்பான வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாதத்தின் வாக்குத்தத்தம் நீதிமொழியின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பதினோராம் வசனம். சாலமோன் தன்னுடைய புத்தகத்தில் எழுதுகிற ஒரு அருமையான வார்த்தையை கர்த்தர் இந்த காலவெளியிலே உங்களுக்கு வாக்குத்தத்தமாய் தேவன் கொடுக்கிறார். என்னாலே உன் நாட்கள் பெருகும், உன் ஆயுசின் வருஷங்கள் விருத்தியாகும்.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
ஆண்டவர் இந்த கால வேளையில கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் இந்த வேத புஸ்தகத்திலே ஏராளமான வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறார். அதிலே ஒரு வாக்குத்தத்தம், உன் ஆயுசு நாட்களை நான் பெருக பண்ணுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். மனுஷன் இந்த பூமியிலே வாழும்படியாய் ஏராளமான முயற்சிகளை அவன் பண்ணுகிறான். எவ்வளவு முயற்சி பண்ணினாலும் வியாதி வந்து அவனை வாரிக்கொள்ளுகிறது, விபத்துகளிலே சிக்கிக் கொள்ளுகிறான். ஆகா விமானத்திலே பறந்தவர்கள் எல்லாம் பலசாலிகள் தான், ஆரோக்கியமான சரீரத்தை உடையவர்கள் தான். ஆனால் விபத்திலே அவர்கள் மரித்து போனார்கள். அநேக அருமையானவர்களை வாழ வேண்டும் என்று முயற்சி பண்ணுகிறார்கள். அதற்கு எவ்வளவு பணத்தை வேணுமானாலும் செலவு பண்ணுகிறார்கள். ஆனால் நீ வாழும்படியாய் இந்த வேதத்திலே சாலமோன் சொல்லுகிற ஒரு வார்த்தை என்னவென்றால், உன்னால், அந்த வாசிக்கலாம், என்னால் என்னால் உன் நாட்கள் பெருகும், உன் ஆயுசின் வருஷங்கள் விருத்தியாகும். எனக்கு ஆச்சரியமான ஒரு காரியம் இந்த வேதத்துல அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, எசேக்கியேலை குறித்து நீங்கள் பார்த்தால் அவனை அவன் ஆயுசு நாட்கள் முடிகிற தருவாயிலே அவன் இருக்கிறான். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ மரித்து போவாய். அவனுக்கு ஒரு கொடிய வியாதி அருமையான சரீரத்தில் இருந்தது, அதிலே அவன் மரித்து போவான் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆனால் வேத புஸ்தகத்தை நீங்கள் வாசித்தால் ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை வாசிக்கலாம். உன் நாட்களோடு பதினைந்து வருஷங்களை கூட்டுவேன், உன்னையும் ஆம் அசிரியா ராஜாவின் கைக்கு தப்புவித்து. ஆண்டவர் சொல்லுகிறார், உன் ஆயுசு நாட்களை பதினைஞ்சு வருஷத்தை நான் கூட்டுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார்.
Hallelujah.
Hallelujah.
நீங்கள் நம்முடைய நாட்கள் தேவனுடைய கரத்தில் இருக்கிறது.
Hallelujah.
அதை நீங்கள் நன்றாய் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்தான் நம் இந்த பூமியின் வாழ்க்கையை துவங்கினவர். வேதம் சொல்லுகிறது, தாயின் கருவிலே உருவாகும் முன்னே நான் உன்னை தெரிந்து கொண்டேன்.
Hallelujah. Amen.
Hallelujah.
ஆகவே நம்முடைய நாட்களை துவங்கினவரும் அவர்தான், நம்முடைய நாட்களை பூமியிலே முடிக்கிறவரும் அவர்தான்.
Amen.
ஆண்டவர் இவன் வாழ்க்கையை முடிக்க வேண்டும் என்று தீர்மானித்தார். ஆனால் பதினைந்து வருடம் அவனுடைய ஆயுசு நாட்களை பெருக பண்ணினது மாத்திரமல்ல, அவன் சரீரத்தில் இருந்த வியாதியையும் ஆண்டவர் சுகமாக்கினார்.
Amen.
என்ன ஆச்சரியம் பாருங்கள். பதினைஞ்சு வருஷம் ஆண்டவர் ஆயுசு நாட்களை தேவன் பெருக பண்ண அவனுக்கு வாக்கு பண்ணுகிறார். அநேகருக்குள்ளே வயதாகும் போது ஒரு மரண பயம் அவர்களை சூழ்ந்திருக்கும். வயதாகும் போது அருமையான தேவனுடைய பிள்ளைகளை மரண பயத்தினால் அநேகர் கட்டப்படுவார்கள். வியாதிகள் வரும்போது அவர்களுக்குள்ளே ஒரு பயம் உண்டாகும். பிரயாணத்திலே ஒரு மரண பயம் உண்டாகும். அப்படிப்பட்ட பயத்தோடு இருக்கிற கர்த்தருடைய பிள்ளையே, இந்த ஏழாவது மாதத்துல கர்த்தர் உனக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் என்னவென்றால், அருமையான உன் ஆயுசு நாட்களை நான் பெருக பண்ணுவேன்.
Hallelujah.
இப்பொழுது இருக்கிற இந்த வியாதி அருமையான உன்னை மரணத்துக்கு நேராக கொண்டு போக முடியாது. ஏனென்றால் கர்த்தர் உனக்கு வாக்கு பண்ணுகிறார், ஆயுசு நாட்களை நான் பெருக பண்ணுவேன் என்று வாக்கு பண்ணுகிறார்.
Amen. Hallelujah.
இந்த ஆயுசு நாட்களை நான் பெருக பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். இந்த எசேக்கியாவை குறித்து நீங்கள் வேதத்தை வாசித்தால் ஆச்சரியமாயிருக்கும்.
Amen.
அவன் ஒரு அவன் ஜெபிக்கிற ஜெபத்தை நீங்கள் பார்த்தால் அவன் அருமையான மரிக்கிற தருவாயில் இருக்கிறான். அவன் ஆண்டவரை பார்த்து, என் ஆயுசு நாட்களை நீர் பெருக பண்ணும், என் வியாதியிலிருந்து என்னை விடுதலையாக்கும் என்று கர்த்தருடைய சமூகத்திலே அவன் போராடி செபிக்கிறான். அந்த ஜெபத்திலிருந்து சில காரியங்களை உங்களோடு கூட நான் பேச விரும்புகிறேன். அதே ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை வாசிக்கலாம்.
ஆ கர்த்தாவே,
ஆ கர்த்தாவே,
நான் உமக்கு முன்பாக
உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமாயிரு.
உண்மையும் மன உத்தமமுமாய் நடந்து.
முதல் காரியம் அவன் சொல்லுகிறான், ஆண்டவரே உமக்கு முன்பாக நான் உத்தமனாய் காணப்பட்டேன். Praise the Lord. அவனுடைய ஜெபத்தை தேவன் அங்கீகரிப்பதற்கு காரணம், அவன் ஜெபத்திற்கு பரலோகத்திலிருந்து பதில் வருவதற்கு காரணம், அவன் ஜெபம் அவனுடைய ஆயுசு நாட்களை பெருக பண்ணுவதற்கு காரணம், அவன் கர்த்தருடைய சமூகத்தில உத்தமமாயிருந்தான். நீங்க இஸ்ரவேல் ஜனங்கள், லட்சக்கணக்கான ஜனங்கள் கானானை நோக்கி பிரயாணம் பண்ணினார்கள். ஆனால் கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணின கானானை அவர்கள் சுதந்தரித்துக் கொள்ளவில்லை. கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணின கானானை அவர்கள் பார்க்கவில்லை. கர்த்தர் அருமையான வாக்குத்தத்தம் பண்ணின கானானை காதுகளினால் மாத்திரம்தான் கேட்டார்கள். ஆனால் காலேபும் யோசுவாவும் மாத்திரமே கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணின கானானை சுதந்திரித்துக் கொண்டார்கள். அதற்கு என்ன காரணம் என்னவென்றால், அவர்கள் கர்த்தருடைய சமூகத்திலே உத்தமமாயிருந்தார்கள். கர்த்தருடைய சமூகத்திலே அவர்கள் உண்மை உள்ளவர்களாயிருந்தார்கள். அவர்களுடைய ஜீவியம் உண்மை உள்ளதாய் காணப்பட்டது. அவருடைய ஜீவியம் உத்தமம் உள்ளதாய் காணப்பட்டது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஏழாவது மாதத்தின் உன் ஜெபத்திற்கு அருமையான பதில் வர வேண்டும் என்றால், அருமையான சரிப்படுத்த வேண்டிய பகுதி அருமையானவனுடைய ஜீவியத்திலே உண்மையான பகுதி. ஆண்டவர் சொல்லுகிறார், கொஞ்சத்திலே உண்மை உள்ளவனை நான் அநேகத்திலே அதிபதியாய் மாற்றுவேன்.
Hallelujah.
கொஞ்சத்திலே உண்மை உள்ளவனை, கர்த்தர் உனக்கு கொடுத்திருக்கிற பொறுப்பிலே, கர்த்தர் உனக்கு கொடுத்திருக்கிற ஊழியத்திலே, கர்த்தர் உனக்கு கொடுத்திருக்கிற வேலையில, கர்த்தர் உனக்கு கொடுத்திருக்கிற குடும்பத்தில, கர்த்தர் உனக்கு கொடுத்திருக்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த ஆவிக்குரிய ஜீவியத்தில கர்த்தர் உனக்கு கொடுத்திருக்கிற சபையில நீ உண்மை உள்ளவனாய் இருந்தால் உன் செபம் காக்கப்படும், உன் ஆயுசு நாட்களை கர்த்தர் விருத்தியாக்குவார். அது மாத்திரமல்ல, கொடிய வியாதிகளிலிருந்து கர்த்தர் சுகம் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். இன்னும் ஒரு வசனத்தை கூட வாசிக்கலாம். அதே ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் மூன்றும் நான்கும் வாசிக்கலாம்.
அவன் தன் தகப்பனாகிய தாவீது செய்தபடியெல்லாம் கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்தான்.
ஆம், கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையானதை செய்தான். நீ செய்கிறது ஆண்டவருடைய பார்வைக்கு சரியானதுதானா? நீ பேசுகிறது தேவனுடைய பார்வையிலே சரியானதுதானா? நீ யோசிக்கிறது தேவனுடைய பார்வையிலே சரியானதுதானா? அருமையான நீ செய்கிற கிரியைகள் தேவனுடைய பார்வையிலே சரியானதா இருக்கிறதா? உன் செபத்திற்கு பதில் வரும். உன் ஆயுசு நாட்களை அவர் பெருக பண்ணுவார்.
ஆமென்.
உன் அருமையான ஆயுசு நாட்கள் ஆண்டவரே குறுகினவன் நாட்களை கர்த்தர் பெருக பண்ணுவார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, பதினஞ்சு வருஷமோ முப்பது வருஷமோ கர்த்தர் உன் ஆயுசு நாட்களை பெருக பண்ணுகிற தேவன். மரண பயத்தில் இருந்து இந்த நாளின் கால வேளையில கர்த்தர் உன்னை விடுதலையாக்குகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைய, கொடிய வியாதியிலிருந்து கர்த்தர் இந்த கால வேளையிலே உன்னை விடுதலையாக்குகிறார். ஏனென்றால் கர்த்தருடைய வாக்குத்தத்தம், கர்த்தருடைய வார்த்தை உன்னை நோக்கி வருகிறது. இந்த வார்த்தை மனிதனை விடுதலையாக்க வல்லமை உள்ளது. இந்த வார்த்தை வனாந்திரத்தை அதிர பண்ண பண்ணுகிறது, கண்மலையை நொறுக்கும், அருமையான பெண்மான ஈன பண்ணும், மலைகளை நடுங்க பண்ணுகிற கர்த்தருடைய வார்த்தை உன்னை நோக்கி வருகிறது. உன்னை நோக்கி அவர் தன் வார்த்தையை அனுப்பி அவர்களை விடுதலையாக்குகிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. இரண்டாவது, இந்த எசேக்கியாவை குறித்து நீங்கள் வேதத்திலே வாசித்தால் ஆச்சரியமாயிருக்கும். ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை வாசித்தால் இவனுடைய நம்பிக்கை ஆச்சரியமானது.
அவன் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரின் மேல் வைத்த நம்பிக்கையிலே அவனுக்கு பின்னும் அவனுக்கு முன்னும் இருந்த
வாசிக்கலாம். அவனுக்கு முன்னும் அவனுக்கு முன்னும் இருந்த
யூதாவின் ராஜாக்களில் எல்லாம்
யூதாக்களின் ராஜாக்களில் எல்லாம் ஒருவனும் இல்லை.
அவனைப் போல் ஒருவனும்
அவனுடைய நம்பிக்கை எப்படிப்பட்ட நம்பிக்கை தெரியுமா? இயேசு கிறிஸ்துவின் மேலே வைத்திருக்கிற நம்பிக்கை, கர்த்தருடைய வார்த்தையின் மேலே வைத்திருக்கிற நம்பிக்கை எப்படிப்பட்டது என்று தெரியுமா? ஜீவனுள்ள நம்பிக்கை. அவனுடைய நம்பிக்கை பலனுள்ள நம்பிக்கை. அவனுடைய நம்பிக்கையை குறித்து வேதம் பேசுகிறது. தேவன் வேதத்திலே அவனுடைய நம்பிக்கையை பதிவு பண்ணுகிறார். எப்படி பதிவு பண்ணுகிறார் என்றால், அவனுக்கு முன்னும் அவனுக்கு பின்னும் அவனை போல நம்பிக்கை உள்ள ஒரு ராஜா இஸ்ரவேலிலே இல்லை என்று ஆண்டவர் பதிவு பண்ணுகிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் மேலே வைத்திருக்கிற நம்பிக்கை அநேகருடைய நம்பிக்கை நெறிந்த நாணலை போல் இருக்கிறது. அருமையான மங்கி எரிகிற திரியை போல் இருக்கிறது. அது எப்ப வேணுமானாலும் அணைந்து போகலாம். மங்கி எரிகிற திரியை போல் இருக்கிறது, நெறிந்த நாணலை போல் இருக்கிறது, பதரை போல் இருக்கிறது. இந்த கால வேளையில உன் நம்பிக்கையை பலப்படுத்து, உன் நம்பிக்கையை பலப்படுத்து.
உன் ஆயுசு நாட்கள் பெருகும். உன் நம்பிக்கையை உறுதிப்படுத்து, உன் ஆயுசு நாட்கள் பெருகும்.
Hallelujah.
உன் நம்பிக்கையை அருமையான கட்டி எழுப்பு.
Hallelujah.
உடைந்து போய் கிடக்கிற உன் நம்பிக்கையை கட்டி எழுப்பு. கர்த்தர் உன் ஆயுசு நாட்களை பெருக பண்ணுகிறவராய் இருக்கிறார். ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்தை கூட வாசிக்கலாம்.
Hallelujah.
கர்த்தர் தம்மை நிச்சயமாய் தப்பு நம்மை நிச்சயமாய்
நிச்சயமாய் தப்புவிப்பார். சத்துருக்கள் அவனை சூழ்ந்து விட்டார்கள். அவன் சொல்லுகிறான், கர்த்தர் நம்மை நிச்சயமாய் தப்புவிப்பார். அந்த வசனத்தை வாசித்து முடிக்கலாம்.
Hallelujah.
அது வாசி.
கர்த்தர் நம்மை நிச்சயமாய் தப்புவிப்பார்.
நாம்
இந்த நகரம் அசீரியா ராஜாவின் கையில் ஒப்பு கொடுக்கப்படுவதில்லை என்று சொல்லி எசேக்கியா உங்களை கர்த்தரை நம்ப பண்ணுவான், அதற்கு இடம் கொடாதிருங்கள் என்று ராஜா சொல்லுகிறார்.
ஜனங்களையும் நம்பிக்கைக்கு நேராய் அவன் நடத்துகிறான்.
Hallelujah.
ஜனங்கள் சோர்ந்து போன போது, ஜனங்கள் விடாய்த்த போது, ஜனங்கள் தத்தளித்த போது, ஐயோ நம்முடைய நாட்டை சுற்றிலும் எதிரிகள் இருக்கிறார்கள், அருமையான நம்ம நாடு அழிக்கப்பட போகிறது, நம்முடைய நாடுகள் சிறுமைப்பட போகிறது, நாம் அந்நியர் கையிலே அடிமைகளாய் ஆக்கப்படுகிறோம் என்று தேசத்தின் ஜனங்கள் தத்தளித்துக் கொண்டிருக்கும் போது அவன் ஜனங்களை, தேவன் மேல் நீங்கள் நம்பிக்கையாயிருங்கள், தேவன் மேல் நம்பிக்கையாயிருங்கள், கர்த்தர் உங்களுக்காய் யுத்தம் பண்ணுகிறவர், கர்த்தர் உங்களுக்கு பலத்த பாதுகாப்பை கொடுக்கிறவர், கர்த்தர் உங்களை விடுதலையாக்குகிறவர், கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார் என்று தன்னுடைய தனக்குள் இருக்கிற நம்பிக்கையை ஜனங்களுக்குள்ளே அவன் அனுப்புகிறான். தேவனுடைய பிள்ளைய, உன்னை சுற்றிலும் ஆயிரம் பதினாயிரம் பேர் விழுந்தாலும் அது உன்னை சேதப்படுத்தாது. ஏனென்றால் உன்மே நீ தேவன் மேலே வைத்திருக்கிற நம்பிக்கை அருமையான வல்லமை உள்ளது. சிங்கம் அருமையான தானியேலை சேதப்படுத்த முடியவில்லை. காரணம், அவனுக்குள் இருந்த நம்பிக்கை அருமையான சிங்கத்தை காட்டிலும் மேலான ஒருவரை அவன் நம்பி இருக்கிறான். அருமையான அந்த நம்பிக்கை சிங்கத்தை வீழ சிங்கத்தின் வாய்க்கு அவனை தப்புவித்தது. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ ஏழு மடங்கு அக்கினி எரிகிறது. ஆனால் அவருடைய நம்பிக்கை பலமான நம்பிக்கை. அவன் சொல்லுகிறான், நேபுகாத்நேச்சரே, நீ உண்டு பண்ணின பொற்சிலையை நாங்கள் வழிபட மாட்டோம், நாங்கள் செத்தாலும் சாவோம் தவிர நீ உண்டு பண்ணின பொற்சிலையை நாங்கள் வழிபட மாட்டோம். அவருடைய நம்பிக்கை ஜீவன் உள்ளது, அவருடைய நம்பிக்கை வல்லமை உள்ளது, அவருடைய நம்பிக்கை பேசப்படத்தக்கது.
ஏழு மடங்கு அக்கினி எரிகிறது. அவர்களை கொண்டு போனவர்களை அக்கினி பட்சித்தது. ராஜா மிகுந்த கோபத்தில் இருக்கிறார். அவன் பார்த்த அதிசயம் என்னவென்றால், நான்காவது ஒருவர் அக்கினியிலே உலாவிக் கொண்டிருக்கிறார். அவர் இன்றைக்கும் ஜீவன் உள்ளவராயிருக்கிறார். இன்றைக்கும் அவர் அற்புதங்களை செய்கிறவராயிருக்கிறார். இன்றைக்கும் உனக்காக அவர் கிரியை செய்கிற தேவனாய் அவர் இருக்கிறார். Praise the Lord.
ஸ்தோத்திரம்.
ஆண்டவர் மேலே வைத்திருக்கிற அந்த நம்பிக்கையை, அருமையான மங்கி எரிந்து கொண்டிருக்கிற அந்த நம்பிக்கையை, அருமையான உன் நம்பிக்கை பிரகாசம் அடையட்டும், உன் வெளிச்சம் பிரகாசம் அடையட்டும், உன் விசுவாசம் பிரகாசம் அடையட்டும், பலனடையட்டும், உன் ஆராதனை பலனடையட்டும், உன்னுடைய கர்த்தரை துதிக்கிற துதி பலனடையட்டும்.
ஆமென்.
ஆண்டவரோடு கூட வைத்திருக்கிற அந்த அன்பு, உடைந்து போன அந்த அன்பு, பலவீனமான அந்த அன்பு அருமையான கட்டப்படுவதாக இயேசுவின் நாமத்திலே.
ஹல்லேலூயா. ஆமென்.
மூன்றாவது, இந்த எசேக்கியாவை குறித்து நான் உங்களுக்கு கொடுக்கிற குறிப்பு என்னவென்றால், அவன் கர்த்தருடைய ஆலயத்தை அதிகமாய் நேசித்தான். ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை நீங்கள் வாசிக்கலாம்.
ராஜாவாகிய எசேக்கியா
கர்த்தருடைய ஆலயத்திற்கு போனான். அவன் ஆண்டவருடைய ஆலயத்தை அதிகமாய் நேசிக்கிற ஒரு மனுஷனாய் இருக்கிறான் என்பதை நீங்கள் இந்த வசனத்திலிருந்து கற்றுக்கொள்ளலாம். தாவீதை போல ஆண்டவருடைய ஆலயத்தை நேசித்த தாவீதும் அப்படிதான். அவன் சொல்லுகிறான், ஜீவனுள்ள நாளெல்லாம் நான் தேவனுடைய ஆலயத்திலே தங்கியிருப்பேன்.
ஆமென். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஜீவனுள்ள நாளெல்லாம். ஆண்டவர் எனக்கு கொஞ்சம் டைம் கிடைச்சுனா, எனக்கு கொஞ்சம் நேரம் கிடைச்சுனா, எனக்கு ஒரு ஆஃப் கிடைச்சுனா, வேலையில மற்ற வேலைகளை பார்த்து கர்த்தருடைய சபையில போய் நான் காத்திருக்க விரும்புகிறேன். ஆண்டவருடைய சமூகத்திலே நான் காத்திருக்க விரும்புகிறேன். ஒன்றாம் தேதி நிறைய பேர் வரவில்லை. Praise the Lord. ஆண்டவருடைய சமூகம் இன்பமானது.
ஆமென்.
ஆபத்தும் நெருக்கம் வரும்போது உலகத்திலே மருத்துவமனை நோக்கி ஓடுகிறார்கள். எனக்கு போன் வருகிறது, பன்னிரண்டு மணிக்கு வருகிறது, பாஸ்டர் சீக்கிரமா வாங்க, ஐசி போறோம், சீக்கிரமா வாங்க. ஆனா ஏன் சர்ச்சுக்கு வரலன்னா, எங்க தெருவுல நாய் இருக்குது, இருட்டா இருந்துச்சு, தூங்கிட்டோம், இந்த மாதிரி பதில் நிறைய வரும். நான் சொல்லுகிறேன், ஆண்டவருடைய ஆலயத்தை நேசிக்கிறவர்கள் விசேஷமானவர்கள்.
ஆமென்.
ஆமென்.
அவருடைய குடும்பம் விசேஷமான,
ஹல்லேலூயா.
Hallelujah.
அவருடைய பிள்ளைகள் விசேஷமானவர்,
Amen.
ஹல்லேலூயா.
அவர்கள் சபை விசேஷமானது.
Hallelujah.
ஆண்டுடைய சமூகத்தை உலகத்திலே அருமையான நீங்கள் செலவு பண்ணின நேரங்களையும் தேவ சமூகத்திலே செலவு பண்ணின நேரங்களையும் அருமையான தேவன் அளவிடுவார், அளவிடுவார்.
Amen.
நீங்கள் எவ்வளவு நேரம் உலகத்திலே செலவு பண்ணினீர்கள், தேவனுடைய சமூகத்திலே எவ்வளவு நேரம் செலவு பண்ணினீர்கள், அதை தேவன் அளவிடுவார்.
Hallelujah.
பத்து மணி சர்வீஸ், பத்து மணி சர்வீஸ், பத்தரைக்கு வர்றவங்க இருக்கிறாங்க, பதினோரு மணிக்கு வர்றவங்க இருக்காங்க, பதினொன்றைக்கு வர்றவங்க இருக்கிறாங்க, பதினொன்னு முக்காலுக்கு வர்றவங்க இருக்கிறாங்க. ஆண்டவர் அதை அளவிடுவார்.
Hallelujah.
ஒன்றும் பரலோகத்திலிருந்து ஒன்றும் பொத்து விழாது. வாக்குத்தத்தம் உடனே உங்களுக்கு நிறைவேறி விடாது. வாக்குத்தத்தம் நிறைவேற வேண்டும் என்றால், வாக்குத்தத்தம் உன் வாழ்க்கையை பற்றி கொள்ள வேண்டும் என்றால், வாக்குத்தத்தம் உன் குடும்பத்தை அருமையான உன் குடும்பத்திலே நிலைநிற்க வேண்டும் என்றால், நீ கர்த்தருடைய சமூகத்திலே கர்த்தருடைய ஆலயத்திலே காத்திருக்கிற ஒரு மனிதனாய், கர்த்தருடைய ஆலயத்திலே காத்திருந்த யோசுவாவை குறித்து நீங்கள் வேதத்திலே வாசித்தால், மோசேயின் மேலே கர்த்தர் கொடுத்த ஊழியத்தை, மோசேயின் மேலே கர்த்தர் வைத்திருந்த அழைப்பை, மோசேயின் மேலே தேவன் வைத்திருந்த வல்லமையை, மோசேயின் மேலே தேவன் வைத்திருந்த கிருபையை, அதே கிருபையை ஆண்டவர் யோசுவாவின் வாலிபனாகிய யோசுவாவின் மேலே தேவன் வைத்தார். அதற்கு காரணம், அவன் ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு விலகாதிருந்தான், தேவ சமூகத்தை விட்டு விலகாதிருந்தான். இன்றைக்கு அநேகருக்கு ஊழியம் செய்ய வேண்டும், தன் ஒரு பெரிய மனிதனாய் மாற வேண்டும், தன் அருமையான தான் செய்தது எல்லாருக்கும் தெரிய வேண்டும் என்று நினைக்கிறார்கள்.
Hallelujah.
அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்தால் வேதம் சொல்லுகிறது, அவருடைய பலத்த கரத்திலே அடங்கி இரு. கர்த்தர் உன்னை உயர்த்துவாரானால், கர்த்தர் உன்னை கனப்படுத்துவாரானால், கர்த்தர் உன்னை உபயோகப்படுத்துவாரானால் ஒரு மனுஷனாலும் உன்னை தடை பண்ண முடியாது.
Amen.
ஒரு மனுஷனாலும் அருமையான உன்னை நிறுத்த முடியாது.
Hallelujah.
அவர் அடைக்கிற வாசலை ஒருவனும் திறக்க முடியாது. அவர் திறக்கிற வாசலை ஒருவனும் அடைக்க முடியாது.
Amen.
இந்த காலவேளையில கர்த்தருடைய ஆலயத்தை இவன் அதிகமாய் நேசித்தான்.
Hallelujah.
நான்காவது பேசி முடித்து விடுகிறேன். அருமையான ஒரு ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். அழுது செபிக்கிறவனாயிருந்தான்.
நீ திரும்பி போய் என் ஜனத்தின் அதிபதியாகிய எசேக்கியாவை நோக்கி, உன் தகப்பனாகிய தாவீதின் தேவனாயிருக்கிற கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன்,
உன் கண்ணீரை கண்டேன்,
இதோ நான் உன்னை குணமாக்குவேன்.
அவன் கண்ணீரை கண்டேன். அதே இருபதாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை வாசிக்கலாம்.
ஆ நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணினான்.
ஆ ஆ ஆ விண்ணப்பம் பண்ணுகிறான். அவன் ஒரு ஜெப வீரன். அவன் கர்த்தருடைய சமூகத்தில செபிக்கிற ஒரு மனிதன்.
Hallelujah. Amen.
நீ ஆண்டவருடைய சமூகத்தில அருமையான தேவனுடைய பிள்ளைகளை மணிக்கூர் கணக்காய் காத்திருக்கிற ஒரு மனுஷனா இருக்கான். சிஸ்டர் கேட்பாங்க, நீ தனியா இருந்து ஜெபம் பண்ற, உனக்கு போர் அடிக்காதா? யாருமே வரலையே, நீ மாத்திரம் இருக்கிறே. நான் சொல்லுவேன், எனக்கு அப்படி போரே அடிக்காது. அல்லேலூயா.
Hallelujah.
நான் தனியா இருந்து ஜெபம் பண்ணிட்டே இருப்பேன், அந்நிய பாஷை பேசிட்டே இருப்பேன், ஆண்டவரை நோக்கி பார்த்து கொண்டே இருப்பேன்.
Hallelujah.
Praise the Lord. நான் ரெண்டு பேரை எனக்கு முன்னே வைத்திருக்கிறேன். ஒன்று ஏனோக்கு, இன்னொன்று நோவா. அவர்கள் நாட்களிலே ஜனங்கள் புசித்து குடித்து வெறித்து பெண் கொண்டு பெண் கொடுத்திருந்தார்கள். ஜனங்கள் தேவனை தேடவில்லை, தேவ சமூகத்தை விரும்பவில்லை. அந்த நாட்களிலே, இருண்ட நாட்களிலே ஏனோக்கு தேவனோடு கூட நடந்தான்.
Hallelujah.
அருமையான நோவா தேவனோடு கூட சஞ்சரித்தான். அவர்களுக்கு போதகர் இல்லை, அருமையான மியூசிக் ஒன்றும் கிடையாது, பாட்டு ஒன்றும் கிடையாது, சபை ஒன்றும் கிடையாது, அவர்களை உற்சாகப்படுத்த ஒன்றும் கிடையாது. ஆனால் அவர்கள் அவர்கள் வாழ்ந்த காலம் ஒரு இருண்ட காலம். அவர்கள் வாழ்ந்த காலம் ஒரு இருண்ட காலம். இருண்ட காலத்திலே தேவனோடு கூட அவர்கள் உறவு வைத்திருந்தார்கள்.
Hallelujah.
தேவனோடு கூட நெருங்கி வாழ்ந்தார்கள். தேவனோடு கூட நெருங்கி பழகினார்கள். தேவனுடைய பிள்ளைகளே, ஆகவே இந்த வேதத்தை நீங்கள் வாசிக்கும் போது ஒரு மனிதன் தேவனோடு கூட சஞ்சரித்துக் கொண்டிருந்தான், கர்த்தர் அவனை எடுத்துக்கொண்டார். அருமையான இன்னொரு மனுஷனை நீங்கள் பார்க்கலாம். பெரிய அழிவு தேசத்திலே வந்தது. கர்த்தர் அவனையும் அவன் குடும்பத்தையும் கர்த்தர் பாதுகாத்துக் கொண்டார்.
Hallelujah.
உன் ஆயுசு நாட்களை பெருக பண்ணுகிற தேவன்.
Hallelujah.
உன் ஆயுசு நாட்களை ஆண்டவர் சொல்லுகிறார், என்னால் உன் ஆயுசு நாட்கள் பெருகும், உன் ஆயுசு நாட்களை வர்ஷிக்க பண்ணுவேன். அப்படியே நாம் ஜெபம் பண்ணுவோம்.
Hallelujah.
Hallelujah.
உன் ஆயுசு பண்ணுவேன், உன் ஆயுசு நாட்கள் பெருகவே பெருக பண்ணுவேன், உன் ஆயுசு நாட்கள் விருத்தியாகும். ஆண்டவரே, இந்த வார்த்தைக்காய் நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இது எங்கெங்கெல்லாம் இருந்து கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ அவர்களுடைய பயத்தை, மரண பயத்தை எடுத்து போடும், வியாதியிலிருந்து அவர்களை சுகமாக்கும். ஆண்டவரே, உம்முடைய அற்புத கரத்தை நீட்டுவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களும் மறவாதே. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவுடைய அன்பும் பரிசுத்தாவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் இந்த ஒன்றாம் தேதி அதிகாலையில வந்த ஒவ்வொருவரோடும் விசேஷ விதமாயிருப்பதாக. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.